அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுகிறேன். தாக்கப்பட்ட அமைச்சர் பொன்முடி சேற்றை வாரி இறைத்த பொதுமக்கள், என்ன கொடுமை சரவணா இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில் தமிழகம் முழுவதும் பெஞ்சல் புயல் காரணமாக எக்கச்சக்கமான பாதிப்புகள் வந்து ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம் சென்னையை மட்டுமே மையப்படுத்தி ஐயோ புயல் வந்துருச்சு, ஐயோ வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டுமே மீடியாக்கள் வந்து காட்டிட்டு இருக்கக்கூடிய தருவாயில் வட தமிழகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, விழுப்புரம் போன்ற பகுதிகளில் எக்கச்சக்கமான பாதிப்புகள் வந்து ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான உயிர்கள் வந்து மண் சரிவின் காரணமாக பலியாகக்கூடிய நிலையில் விழுப்புரம் பகுதியில், அவருடைய சொந்த தொகுதியான விழுப்புரம் பகுதியில் போயிட்டு அமைச்சர் பொன்முடி அவர்கள் பார்வையிட போகும்போது, அவர் அவருடைய மகன் கௌதம் சிகாமணி போன்றவர்கள் பார்வையிட போகும்போது அவங்களுடைய கோபத்தினுடைய, பொதுமக்களினுடைய கோபத்தின் வெளிப்பாடாக சாணியை வாரி அந்த சேத்தை வாரி நம்முடைய அமைச்சர் பொன்முடியின் மேலே இறைத்த ஒரு சம்பவம் பெரிய அளவுக்கு இப்போ வந்து பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வீடியோ தான். இந்த வீடியோ இப்போ சோசியல் மீடியா முழுக்கும் பெரிய அளவுக்கு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்னையா இது பொசுக்குன்னு அமைச்சர்னு கூட பார்க்காம இப்படி சேர வாரி இறைச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமானவங்க அதை ட்ரோலும் பண்ணிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பெஞ்சல் புயல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது சென்னையை மட்டுமே மையப்படுத்தி இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம் சென்னையில் மட்டும்தான் என்னவோ புயல் வந்த மாதிரியே காட்டிட்டு இருக்காங்க. பட் இந்த பக்கமும் நீங்கள் வந்து பாருங்க, என்ன ஆயிருக்குன்னு கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களினுடைய குரல் இப்போ ஓங்கி ஒலித்து கொண்டிருக்கிறது. திருவண்ணாமலையில் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஏ ஏழுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிலச்சரிவின் காரணமாக உயிரிழந்திருக்காங்க. இன்னும் பல இடங்களில் எக்கச்சக்கமான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில் வெறும் சென்னை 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 செயின் சென்னை அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை நாளைக்கு தான் மக்களை நீங்கள் ஏமாற்றிட்டே இருப்பீங்க அப்படின்ற ஒரு கோபத்தினுடைய வெளிப்பாடை தான் நான் இதை பார்க்குறேன். இது போன்ற சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு ஆளும் வர்க்கத்துக்கு ஒரு இடியாக இறங்கியிருக்கு அப்படின்றது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அமைச்சர் பொன்முடி பொன்முடி அவர்கள் மீது சேற்றை வாரி இறைத்த அந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். நன்றி.